We Karen Vinayagar Chaturthi special offer.
ஐயோ அறுத்து போட்டிருக்காங்கப்பா அப்படின்னு அழுதாங்க. எனக்கு அப்படியே பசிக்குது, எனக்கு ஒரு கிளாஸ் அரிசி போட்டு வடி, நான் போனதை வந்துடுறேன் அப்படின்ட்டு போனவன் தாங்க. நான் என் பையன் கோயில் பூசாரின்னு இப்படி இருந்து அப்படியே பொம்பளை வேஷம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று 6 மணிக்கு வந்து நான் பூக்கு மார்க்கெட் வரைக்கும் பூ வாங்க போகிறேன்னா கூட ஒரு நவீனுங்கிற பையன் ஒரு நிமிஷம் கூட அங்கே நிற்க விடல. அவனை வா வான்னு இழுத்துக்கிட்டே இருந்தான், கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான். இவன் பெரிய தொல்லையாக இருக்குது இருறான்ட்டு வெளியே வந்தவன் கோயிலில் புளிசோறு வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்து சாப்பிடுப்பா, பசிக்குது, எனக்கு ஒரு கிளாஸ் அரிசி போட்டு வடி, நான் போனதை வந்துடுறேன் அப்படின்ட்டு போனவன் தாங்க. நான் 12 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணி பார்த்தேன், சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. திருப்பி சரி வருவான்ட்டு பார்த்தேன். எப்போ இங்கே வந்துட்டா விடிஞ்சு 10 மணிக்கு தான் வருவான். நான் அதை நினச்சிக்கிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. விடிஞ்சு பார்த்தா இந்த மாதிரி பிரச்சனைங்க. அந்த கூட இருந்த நவீன் பையன் எனக்கு பிடிச்சாதாங்க இது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும்.
என்ன ஆயிடுச்சு? என்ன பண்ணிருந்தான்
நான் இன்னும் அவனை பார்க்கவே இல்லைங்க. என்னால் மயக்கம் வந்துருச்சுன்னு நான் உள்ளாரையே போகலைங்க. செத்து போயிட்டான்னு என் பெரிய பிள்ளை நடுப்புள்ள வந்து பார்த்துட்டு ஐயோ அறுத்து போட்டிருக்காங்கப்பா அப்படின்னு அழுதாங்க. எனக்கு அப்படியே ஒன்றும் புரியல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலைங்க.
பையன்? எப்படி எப்ப மாறினான் அந்த மாதிரி?
இவன் ஒரு வருஷமாவே இந்த மாதிரி இருக்குதுங்க. இப்போ ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 3-4 மாசமா வந்து படுத்திருந்தான் வீட்டில். இந்த பையனை கூப்பிட்டான். இந்த ஆப்ரேஷன் பண்ணப்ப இந்த பையன் கூட மாட வந்து, ஏற்கனவே அந்த பையன் இவனுங்கெல்லாம் பழக்க மாட்டேங்குதுங்க. எனக்கு தெரியாது, இந்த பையன்லாம் நான் பார்த்ததில்லை. அந்த பையனை நான் ஏதாவது கேட்டால் கூட, எப்பா நீ ஒன்றும் பேசாதப்பா, அவனை நான் கூட வச்சிருக்கிறேன், நீ எதுவும் பேசாதப்பா பேசாதப்பான்னு சொல்லியே என்னை அடக்கிட்டான். ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுறான்னு கேட்டால், நான் இருந்தால் இப்படி இருப்பேன், இல்லைன்னா நான் ஏதாவது பண்ணிக்குவேன் அப்படின்னா. இந்த பையன் உம்முன்னு இவன் கூடவே தான் இருப்பான், போவான் வருவான். இவனை எங்கேயாவது வேலைக்கு சேர்த்து விட்டா கூட அவன் வேலைக்கு போகிறது இல்லைங்க. இவன் பின்னாடியே சுற்றுறது, பின்னாடியே வர்றது.
அவன் ஜென்ஸா?
அவன் ஆம்பளை பையங்க,
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
ஒரு நிமிஷம்.
அவன் ஆம்பளை பையன் தாங்க. அவனை வந்து இல்லைப்பா நான் இப்போ கனி பார்த்துக்கிறேன்ப்பா, அப்படிப்பா இப்படிப்பான்னு கூடவே பேசிக்கிட்டே இருப்பான். நேற்று அப்போ தாங்க வந்தான். 12 மணிக்கு வந்து கடை வீதிக்கு போயிட்டு வரம்பான்னு போனவன் சாயந்தரம் 6 மணிக்கு வந்தான். வந்து வீட்டுக்குள்ளார போய் மூஞ்சி கழுவி தலை சீவிக்கிட்டு இருக்கிறான். இவன் வா போகலாம் வா போகலாம் வா, நான் இருறா பீடியாவது வாங்கி கொடுத்துட்டு போடான்னா, இருப்பா வரேன், போனதை வந்துடுறேன்பான்ட்டு வந்து புளி சோறு வாங்கிட்டு வந்து இதை சாப்பிடுப்பா, எனக்கு சோறாக்கு வரேன், நான் போய் பூ மார்க்கெட் வரைக்கும் பூ வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா, கடை வீதிக்கு போயிட்டு வந்துடுறேன், இருப்பா வந்துடுறேன்ட்டு அவன் கூப்பிட்டான வேகமாக போயிட்டாங்க.
நீங்க எங்க இருந்தீங்க அப்ப?
நான் என் வீட்டில் அங்கே உள்ளார இருக்கிறேங்க. வீட்டுக்குள்ளார உக்காந்து அவன் இவன் தனியாக வந்துடுவாங்க.
இங்க அவங்க தனியா தான் வசிக்காங்க.
நைட்டானால் இங்கே வந்துடுவாங்க. காலையில் சாப்பிட்ற பிடிக்க தண்ணி ஊற்றிக்கிறது எல்லாம் என்கிட்ட தான் இருப்பான். அந்த இவன் வந்துட்டானா நைட்டானால் இவன் கூட்டிகிட்டு வந்துடுவான். இங்கே இங்கேயும் கோயில் இருக்குதா, இந்த கோயிலில் பூசாரி மாதிரி எல்லாம் இந்த சாமி கும்பிட்டுட்டு அது இருக்கிறான். சரி கோயில் பராமரிக்கிறான், இங்கே உள்ளார ஒரு சாமி வச்சுருக்காங்கிறான் அப்படின்ட்டு நானும் விட்டுறதுங்க.
இவன் வந்து ஆம்பளைகளோட வந்து அந்த மோகத்தில் லவ் காதல் வீடியோ கீடியோன்னு இவன் பேசி வந்து தனியாக ஒரு பையனோட குடியிருக்கும் போது சொன்னோம், ஒரு சின்ன திருநங்கை ஒரு இளம் திருநங்கை எங்களை நம்பி இருடா, ஒரு 3 மாதம் எங்களோட இரு, இப்போ தான் சர்ஜரி பண்ணியிருக்க, அதுக்கான ப்ராசஸ் என்னன்னு உனக்கு தெரியாது. அவங்க அம்மா சொன்னாங்க, நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் கூட நாங்கள் கூப்பிட்டு போய் டாக்டரை வச்சு பண்ணிக்கிறோம். என்னதான் டாக்டரை வச்சு பண்ணால் கூட எங்களுக்குன்னு ஒரு சில ப்ராசஸ் இருக்குது, அதெல்லாம் பண்ணாமல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் தெளிவாக சொன்னோம். அவங்க அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, இல்லை நான் கூட்டிகிட்டு போயிடுறேன்னு சொன்னோம். சரி போங்க, கூட்டிகிட்டு போங்க, அன்னைக்கு வந்தாலும் ஒரு நாள் என்னை தேடி வரணும், நாங்கள் அன்னைக்கு பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார். இதுதான் அப்புறமேட்டு இந்த அளவுக்கு ஆகும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல.
அவன் 2-3 தாட்டி அடிச்சிருக்கிறான், மிரட்டி இருக்கிறான்.
அவன் வீடு எங்கே இருக்குது, அவன் வாசல் எங்கே இருக்குன்னு தெரியாது.
அவன் 2-3 தாட்டி அடிச்சிருக்க, மிரட்டிருக்க. அப்போ கூட நான் அவனை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரிலாம் பண்ணாதடா, எதுக்குற பிள்ளைய விரட்டான்னு சொல்லி நான் வார்ன் பண்ணேன்.
ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாவே இளம் திருநங்கைகள் இதனால தான் செத்துட்டு இருக்கிறாங்க.
அப்போ கூட நான் பேசுறது இல்ல, என்கிட்ட பேசுறது இல்ல, நான் என் பாட்டுக்கு நான் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னான்.
எதனால சாவுறாங்க என்னன்னே தெரியறது கிடையாது.
பேசுறது இல்ல, நான் என் பாட்டுக்கு தான் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னான். அதுக்குள்ள இப்படி பண்ணிட்டு போயிட்டான்.
We கேரின் Vinayagar Chaturthi special offer. Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.